ஆண்டவா, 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 இந்த மலை மாலை என்னுடைய கழுத்தில் விழுந்த உடனேயே நான் பாவி விட்டேனே, நான் பாவித்த பாவியாகிவிட்டேன் ஐயா ஆண்டவா.
சாமுண்டீஸ்வரி, ஏய், எவ்விடத்திற்கு வரக்கூடாதோ அவ்விடத்திற்கு ஈடுபட்டு வந்தாய்.
யார் அது?
ஆனால் உன்னுடைய பார்வை இழந்து விட்டாய். ஆனால் இந்த உண்மையை யாரிடத்தாவது உரைத்தால் நீ அப்போது கல்லாக போக கடவுள்.
உரைத்தா? ஐயா, இறைவா, ஆண்டவா, ஆண்டவா, ஆண்டவா. நான் போகக்கூடாத இடத்தில் சென்று விட்டேனா? சென்றதுனால் இந்த உண்மையை யாரிடத்தில் எடுத்து வைத்தால் நான் அப்போது கழுத்திலாக போக வேண்டி சாபத்தை கொடுத்து விட்டாரே ஆண்டவா. நான் வாழ்ந்த இந்த பாவி ஆகிவிட்டேனே, என் வாழ்வு வீணாக போய்விட்டது. நான் என்ன செய்வேன் ஐயா இறைவா ஆண்டவா.
அதான் சொல்றேன், நான் கம்மியாக வாங்கிக்கிறேன். கலை தேவையெல்லாம் மாதம் மாதம் வாங்கணும்.
என் ஆசை நெஞ்சம் அழிந்தது, அமைதி குலைந்தது.
6 மாதம் 6 மாதம் 8 மாதம்
என் ஆசை நெஞ்சம் அழிந்தது.
அதெல்லாம் காசு வராது, அது டெவலப் ஆகும்.
என் ஆசை நெஞ்சம்
இறைவா ஆண்டவா.
இப்போ லிங்கெல்லாம் அதில் போடுவான் பாரு யூடியூப்ல, அது யூடியூபுக்கு போகும்.
அழிந்தது, அமைதி குலைந்ததே.
அந்த ஸ்டேட்டஸ் வச்சு போட்டாவே யூடியூப் போடுறான் யூடியூப்ல.
என் ஆசை நெஞ்சம் அழிந்ததே.
அதை தட்டினா அந்த வீடியோவுக்கு போகும். அதை போய் பார்த்தோன்னா அதுக்கும் காசு இன்ஸ்டா மூலியமா.
என் ஆசை நெஞ்சம் அழிந்ததே, அமைதி குலைந்ததே. என் ஆசை நெஞ்சம் அழிந்ததே.
விழியிருந்தோ பார்வையில்லை, வழி இருந்தோ தெரியவில்லை.
விழியிருந்தும் பார்வையில்லை, வழி இருந்தோ தெரியவில்லை.
விழியிருந்தோ பார்வையில்லை, வழி இருந்தோ தெரியவில்லை. மதியிருந்தோ மார்க்கமில்லை,
மதியிருந்தும் மார்க்கமில்லை.
மதியிருந்தோ மார்க்கமில்லை. இந்த மார்க்கம் சொல்ல யாரும் இல்லை, இந்த மார்க்கம் சொல்ல யாரும் இல்லை. எல்லா
காப்பி பண்ண
அமைதி குலைந்ததே.
அதான் எங்க வைக்கிற வச்சு.
என் ஆசை நெஞ்சம் அழிந்ததே.
என் செல்ல நான் எப்போ பார்க்குறேன்ல, போய் பார்க்குறேன்.
நானோ வாழ்வில் நிலைத்ததில்லை,
காசு வரும். ரெண்டு வியூஸ் போக மாட்டேது. நான் எப்படின்னா தானே போடுறேன். 8 மாதம் ஆகுது, அவன் மாதம் மாதம் ஆவான்.
நடக்கும் முன்பே தெரிந்திருந்தார்.
$100 மேலே வரும். 500 500 எவ்வளோ வருது வியூஸ்? அப்புறம் ஒரு வீடியோவுக்கு 5000, அது ஒரு டக்கு டக்குன்னு போயிடும்.
எழிலாசை நெஞ்சம்
மாதம் 30 40 ஆகும்.
மதி குலைந்ததே, என் ஆசை நெஞ்சம் அழிந்ததே.
ஐயா, ஆண்டவா, இந்த பாவி எதற்காக ஒரு பெண்ணாக பிறக்க வேண்டும் ஐயா?
அந்த விலாகு போடுறாங்க பார்த்தியா, விலாகு ஊரில் நடக்குது என்ன சமையல் எல்லாம் சொல்கிறாங்க பாரு.
இப்படி மண்ணாக பிறந்திருக்க கூடாதா? நான் மண்ணாக பிறந்திருந்தா அந்த பூமிக்காவது பாரமா இருந்திருப்பேன் ஐயா.
அவங்களே வாங்குறாங்க 30,000 மாதம்.
நான் பார் எழுந்து இந்த பாவி எதற்காக இந்த உலகத்தில் இருப்பது ஐயா?
நம்மளுது வியூஸ்
ஐயா கந்தப்பா, கந்தப்பா,
அம்மா, அப்பவே நான் சொன்னம்மா, இந்த தனிமையில அங்க செல்லக்கூடாது. பார்த்தாயா, அந்த மாலை போட்டதுல கண்கள் தெரியாமல் போயிடுது. இது இந்த நடந்த கதை அக்கா விட உரைக்கலாம்.
உண்மைதானடா?
புறப்பட்டு வா போலாம்.
ஆகட்டும்டா.
வெள்ளையா இருப்பான், தப்ப மெலிசா இருப்பான்.
எனக்கேற்ற கணவரை என்னுடைய தங்கை தபால்மலைக்கு சென்று பார்த்துவிட்டு வரேன் என்று சென்ற தங்கையை காணவில்லையே. ஐயோ, என்ன நடந்ததோ ஏது நடந்ததோ என்று ஒன்றுமே புரியாமல் தனிமையில் இருக்கிறேனே. ஏய் கண்ணப்பா, ஏய் கண்ணப்பா, ஓடி வாடா. ஏண்டா என்னுடைய தங்கை எங்கடா? எனக்கேற்ற ஆடவனை பார்த்து விட்டு வருகிறேன் என்று தன்னந்தனிமையிலே சென்றார். ஆனால் போகும் பொழுதே நான் ஒரு வார்த்தை உரைத்தேன், பெண்மகளாக இருக்கின்றாய், நீ போக வேண்டாண்டி, தாய் தந்தை இடத்தில் சொன்னால் அவர்கள் போய் பார்த்து வருவார்கள். எங்கடா என்னுடைய தங்கை?
இங்கிருந்து ஜவாதமலை புறப்பட்டு போனோம்.
புறப்பட்டு போனீங்க.
முதல்ல அக்னியார் குறிக்க வந்தது.
அக்கடி யாரா கடந்தீங்க?
அக்னியாரை கடந்தோம். பூதகடல்கள் எதிரே வந்தது.
அப்படியா?
பூதகடல்களை கடந்து அந்த மலை அடிவாரத்துல போகும்போது ஒரு காவல் ஒரு மாலை கொண்டாந்து கொடுத்தாமா.
ஐயோ, போகும் பொழுது சீடர்கள் ஒருவன் ஓடி வந்தானா?
ஆமாமா, அந்த மாலை குழந்தை கழுத்துல போட்ட உடனே இரு கண்களும் தெரியாத போயிடுது.
போட்ட உடனே ஐயோ என்னுடைய தங்கைக்கு இரு பார்வை தெரியாது போய்விட்டாரா? எங்க என்னுடைய தங்கை?
அது மாதிரி சொல்லுவாங்க, நம்மளுக்கு ஒர்க் ஆகாது.
தங்கா சாமுண்டி, அப்பொழுதே நான் தெரிவித்தேன் நீ செல்ல வேண்டாம் என்று. தங்கா, ஐயோ
அக்கா,
ஐயோ
அக்கா,
நான் அப்பொழுதே எடுத்துரைத்தேனே, நீ தன்னை தனிமையிலே செல்ல வேண்டாம் என்று. இப்பொழுது இரு பார்வை இழந்து இந்த அக்காவை எப்படி பார்த்து போகின்றோம் என்று நினைக்கிறாயே. ஐயோ தங்கா சாமுண்டி, கடவுளே, கண்கள் இரண்டும் என்றும் உண்மை கண்டு பேசுமோ, காலம் இனிமேல் நம்மை ஒன்றாய் கொண்டு பேசுமோ, கண்கள் இரண்டும் என்றும் உண்மை கண்டு பேசுமோ.
வாணா முடியல. நீ சம்பாதிக்கிறதுக்காக நீயே பாக்குறேன் போல கணக்கு அதுல ஆடு ஆடு வருதுல்ல விளம்பரம், அந்த விளம்பரத்துக்கு தான் காசு. ஸ்கிப் பண்ற பத்தியா, அதுக்கு தான் காசு.
கண்கள் இரண்டா என்று உம்மை கண்டு பேசுமோ?
இதுவும் வரும்
காலம் இனிமேல் நம்மை ஒன்றாய் கொண்டு சேர்க்குமோ?
காசு வராது.
கண்கள் இரண்டோ என்று உம்மை கண்டு பேசுமோ?
மானிட்டேஷன் ஆப்ல வரதுலதான் காசு.
கண்கள் இரண்டும் என்றும் உண்மை கண்டு பேசும், காலம் இனிமேல் நம்மை ஒன்றாய் கொண்டு பேசுமோ, கண்கள் இரண்டும் என்றும் உண்மை கண்டு பேசும்.
எப்போ ஆஃப் ஆகும்?
பச்சை கிளியானால் பறந்தேதான் போகுமோ, பாடி வரும் தென்றல் தேரேறி போகுமோ.
அந்த ஸ்க்ரீன் வந்து ஆஃப் ஆகுனாதான் நல்லா ஃபுல்லாக இருக்கும். ஸ்க்ரீன் ஆஃப் ஆயிடுச்சுன்னா ஃபுல்லாகவே இருக்கும்.
பச்சை கிளியானா பறந்தே நான் தேடுவேன், ஆடி வரும் தென்றல் தேரேறி ஓடுவேன்.
ஸ்க்ரீன் ஆஃப் அதான் நான் ஒரு சொன்னேன், சொன்னேன் கொடுக்க இல்லை. ஸ்க்ரீன் ஆஃப் ஆயிடுச்சுன்னா இப்போ வந்து பிரைட்னஸ் இருக்குல்ல, அதனால பேட்டரி லோ ஆகினே இருக்கும்.
கிளியானால் பறந்தேதான் போகுமோ, பாடி வரும் தென்றல் தேரேறி போகுமோ, சென்ற இடம் ஞானி சிந்தை வாடலானி,
அது போல தானே எனக்கு ஆஃப் ஆகும். பூரா செல்ல தான் ஆகுது. ரெண்டு சொல்ற சொன்ன பாரு, என்ன செல்ல அப்புறம் காசு வரும்.
சென்ற இடம் காணேன் சிந்தை வாடலானே.
சென்ற இடம் காணி சிந்தை வாடலானி, ஏது சொல்லையாலும் தூது சொல்ல காணி,
ரவி கூட்டி போய் படுத்துங்கிறான். ரவி என் கூட வந்தானே, எல்லாம் போயிட்டாங்க.
கண்கள் இரண்டா என்று உம்மை கண்டு பேசுமோ?
கண்கள் இரண்டும்
நான் மட்டும்தாங்கிறேன் அப்ப.
சென்ற இடம் யாவும் நிழல் போல தோன்றுதி, அன்று சொன்ன வார்த்தை அனல் போல நோகுதி.
எனக்கே தான் வரும், எனக்கே தான் வரும்.
இந்த இடம் யாவோ நிழல் போல தோன்றுது, அன்று சொன்ன வார்த்தை அலை போல மோதுது.
அவரு வராரு, பெருமாள் பையன் தான் வருவாரு. போய் அவங்கள கல்யாணம் பண்ணிக்கோ.
சென்ற இடம் யாவும் நிழல் போல தோன்றுதி, அன்று சொன்ன வார்த்தை அலை போல மோதுதி, தடையாது இங்கே என் மனவாளன் இங்கே,
எதை பேச போறாரு? அதான் பரசுராம் கோடாங்கி
இங்கே மணவாளன் அங்கே.
வேற லெவலில் ஆட நான் போனா வெளியே
ஆனாமல் நான் உயிர் வாழ்வதிங்கே கண்கள் இரண்டா என்று உம்மை கண்டு பேசுமோ?
கரெக்டாக வேலைக்கு சும்மாண்ணா என்ன வேலை? பெயிண்ட் அடிக்கிற வேலை. எவ்வளோ சம்பளம்?